நீ உங்க வந்து அதை அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணணும். நீ எங்க போயிட்டு வந்த, நீ எங்க போன, நீ எங்க போன, நீ எங்க போன,
Where did you go?
அவ்வளவுதான். அப்படியே ஸ்டாண்டர்ட் டெம்ப்ளேட்டா வந்துடும். என்ன சொன்னீங்க நீங்க?
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தாத்தா, அதனால நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னேன்.
வா, இப்ப எனக்கு சொல்லுங்க, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, இது கரெக்டா டென்ஸ் யூஸ் பண்ணணும் புவனேஸ்வரி. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை எங்க எப்படி ஆரம்பிப்பீங்க புவனேஸ்வரி? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை
Today
Today is today is Friday.
டுடேன்னு ஆரம்பிக்கிறீங்க. Today ah ah ah
Is Friday.
today is Friday வருமா sir?
Is. இப்ப பாருங்க, இந்த உடனே நீங்க மெயின் verb வரணும். தமிழ்ல அந்த இஸ் சொல்ல மாட்டாங்க பாத்தீங்களா? தமிழ்ல அந்த இஸ் சொல்ல மாட்டாங்க பாத்தீங்களா?
Yes sir.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமையாக இருக்கிறது, அந்த இருக்கிறத கட் பண்ணிடுவோம். ஆனா அன்னைக்கு வெள்ளிக்கிழமையா இருந்தது, அப்ப இருந்ததை மட்டும் கட் பண்ண மாட்டோமா, இருக்கிறத வந்து ஆனா கட் பண்ணிடுவோமா? பாத்தீங்களா? இப்ப அந்த இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா இருக்கு, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, டுடே is சொல்லுங்க
Friday.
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 Friday. அப்பா இப்ப பாருங்க, அடுத்த சென்டென்ஸ் இருக்கு, நீங்க ஃபுல் ஸ்டாப் வச்சுங்க, ஃபுல் ஸ்டாப் வச்சுங்க. இப்ப சொல்லுங்க புவனேஸ்வரி, தமிழ்ல ஃபர்ஸ்ட் சொல்லுங்க, அப்புறம் இங்கிலீஷ் சொல்லுங்க.
அதான் அதான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்.
அதான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். இப்ப பாருங்க, அதான் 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 so so
That's why
So
so so அதான்
அதெல்லாம்.
சார் இங்க that's why சொல்லலாமாங்க sir?
I
So சொல்லுங்க.
That's why சொல்லலாமாங்க sir?
That's why சொல்லலாம், அதான்னு சோன்னு சொல்லலாம், நீங்க that's ஒய்யும் சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Okay okay.
இப்ப சொல்லுங்க புவனேஸ்வரி, நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்.
so I went to temple.
அவ்வளவுதான். இப்ப பாருங்க, இந்த வந்தேன்னா சொல்லணும்னு அவசியம் இல்லை. I went to the,
Went to the temple.
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ரொம்ப சிம்பிளா இப்படிதான் ஆரம்பிக்கிறாங்க. நீங்க அருமையா காலையில இருந்து நைட் வரணும். நாளைக்கு இந்த எக்ஸசைஸை நீங்க பண்ணணும். ஒரு ப இன்னைக்கு அஞ்சு வாக்கியங்கிறப்ப நாளைக்கு பத்து வாக்கியமா நீங்க வச்சுக்கலாம். ஒண்ணும் இல்லை, நடந்ததை ரெக்கார்ட் பண்றீங்க, டைரி எழுதுற மாதிரி நீங்க கொண்டு வந்தீங்கன்னா ஒன் வீக் நீங்க பண்ணீங்கன்னா இவ்வளவு தானே இங்கிலீஷு, இதெல்லாம் திருப்பி திருப்பி பேசுறாங்களா அப்படின்னு தோணும். ஏன்னா அந்த இது மட்டும். புவனேஸ்வரி அடுத்தது.
சார், எங்க தாத்தா நீ நூசிகாவையும், ஆஹ் நூசிகா எங்க பாப்பா சார், நூசிகாவையும் கூட அழைச்சிட்டு போனியா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
வா, தாத்தா சொல்றாரு. அவங்க பேர் என்னங்க? பேர் என்ன?
நூ நூசிகா.
நூசிகா யாரு உங்களுக்கு?
ஆஹ் அத்தாச்சி சார், எங்க அத்தை பொண்ணு.
ஓ okay, cousin. Okay, Noosika spelling சொல்லுங்க எனக்கு.
Same.
N double O
N
double O S H I K A.
Okay, very good. அருமையா புவனேஸ்வரியை இப்ப கன்வெர்ட் பண்ண போறாப்புல பக்காவா. நல்லா பாருங்க, டென்ஸ் என்னன்னு பார்த்தா மட்டும்தான் இதை கரெக்டா கன்வெர்ட் பண்ண முடியும். தாத்தா வந்து ஆக்சுவலா கேட்கிறார், நூசிகாவையும் அழைச்சிட்டு போனியா, மியூசிக்காவையும் நீ அழைச்சிட்டு போனியா? ஒண்ணும் இல்ல, கவலையே பட வேணாம். இது என்ன டென்ஸ்ன்னு ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
Sir, present perfect tense, sir.
tense சொல்லுங்க. நீங்க பிரசன்டா பாஸ்டா ஃபியூச்சரான்னு சொல்லுங்க. அதுக்குள்ள சப்டிவிஷன் வேணாம் போன்னு சொல்லி பிரசன்டா பாஸ்டா ஃபியூச்சரா?
Present. Present, sir.
ஓ, அழைச்சிட்டு போனியா?
Past past.
Past sir.
Past.
Past பாருங்க, நீங்க சிம்பிள் பாஸ்ட்ல போடுங்க. எனக்கு கேள்வி டிட்னு மட்டும் தெரியும், எப்பயுமே சப்ஜெக்ட் போடணும்னு தெரியும். எப்பயுமே இந்த இடத்துல அழைச்சிட்டு போனியா என்ன தெரியுமா சொல்லுவாங்க? டேக். அவ்வளவுதான். Did you take. அதுக்கப்புறம் ரொம்ப சிம்பிள் தான். Did you take music also. பாருங்க, இந்த ஆல்சோ போட்டுருங்க. ஆல்சோ இல்லைன்னாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மியூசிக்காவை அழைச்சிட்டு போனியா, மியூசிக்காவையும் அழைச்சிட்டு போனியா?
Okay sir.
பாத்தீங்களா? அந்த அழைச்சிட்டு போனதுக்கு டேக். அந்த டேக்கு கெட் எல்லாம் ஏகப்பட்ட இடத்துல மாறி மாறி வரும். ஒரு வகையில அது ஈஸி கார்த்திக், ஒரு வகையில ஆக்சுவலா ஈஸி அது. கெட்டு டேக் எல்லாம் நிறைய வாட்டி நிறைய இடத்துல யூஸ் ஆகும். ஒரே வார்த்தை did you take music also, அந்த டேக்கு தான் அங்க வரணும். அங்கதான் புவனேஸ்வரிக்கு கொஞ்சம் டவுட் வந்திருக்கும் இல்லையா? இல்லைங்களா?
Yes sir.
ஆனா பாருங்க எவ்வளவு சிம்பிளா போயிடுச்சு பாத்தீங்களா? இங்கிலீஷ் சிம்பிள், ஏன்னா இருபத்தி ஆறு லெட்டர் தான். தமிழ் கடினம், ஏன்னா இருநூத்தி நாற்பத்தி ஏழு லெட்டர், ஏகப்பட்ட வார்த்தை போடலாம். இங்க ஆனா இங்கிலீஷ்ல வந்து ரொம்ப பெருசா போட முடியாது, இவ்வளவுதான். Did you take English music also? அதுக்கு நீங்க என்ன சொன்னீங்க?
இல்ல, நான் அழைச்சிட்டு போல அப்படின்னு சொன்னேன்.
சூப்பர். இப்ப நீங்களே சொல்லிட்டு போயிடலாம். ஏன்னா நான் இல்ல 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 போட்டு ஃபுல் ஸ்டாப் வச்சிருக்க பாருங்க.
No,
இல்ல,
No, I did not take.
I didn't.
I
I didn't.
ஆஹ் அப்படியே அப்படியே
I didn't take.
I didn't take
Take.
Just didn't
Nusika
இப்ப பாருங்க, I didn't take her போட்டு விட்டுருங்க.
போதும்.
அந்த இடத்துல மியூசிக்கா வந்து ஹர்ரா
her.
Sir.
மாறி I didn't take என்ன ஆப்ஜெக்ட் ஃபிக்ஸ் பண்ணுங்க. ஆப்ஜெக்ட் இருக்கிறப்ப போட்டுடணும். டைட்டா வந்துடும், நீட்டா வந்துருச்சு பாருங்க. இவ்வளவுதாங்க, அப்படியே கொண்டு வரலாம். வேற என்ன புவனேஸ்வரி நீங்க பண்ணீங்க? இது அருமையா நாலு வாக்கியம் வந்திருக்கு.
Sir, என் தம்பி ஸ்கூல் விட்டு வந்தது.
இந்த அது இன்டைரக்ட் ஆப்ஜெக்டா sir?
சொல்லுங்க. இது இல்ல இன்டைரக்ட் இல்ல, இது டைரக்டா ஒரே ஆப்ஜெக்ட் தான் அது. இங்க பாருங்க, no I didn't, I I yes didn't, look at the did not.
Okay sir.
பாருங்க, did not take her verb வந்துருச்சா?
Okay okay
வந்துருச்சா?
வந்துருச்சு வந்துருச்சு சார்.
ஹர். இப்ப என்னன்னா இந்த நாட் இருக்கு பாத்தீங்களா? இந்த நாட் இருக்கு இல்லையா?
ம் நெகட்டிவ்.
நாட்டு வந்து நாட்டுன்னு போட்டா அது வந்து அட்வர்புங்க. அது வந்து டேக்க மாத்துதா அப்படியே போட்டுருங்க, அவ்வளவுதான். இந்த டேக்குன்னு அழைச்சிட்டு போறேன், அழைச்சிட்டு போனேன்னு சொல்றீங்க பாத்தீங்களா? வேர்போட பண்பை பார்த்துதான் அட்வர்ப், அந்த அட்வர்ப் தான் அட்ஜங்க்ட். நீங்க வந்து ரொம்ப குழம்பிக்க வேணாம், தூக்கி விட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, புரியுதுங்களா? ஸோ தூக்கி விட்டாலும் பிரச்சனை இல்லை. ஆனா அருமையா I didn't take care. Bhuvaneswari, வேற ஏதாவது நீங்க பேசுறீங்களா?
எஸ் சார், என் தம்பி ஸ்கூல் விட்டு வந்ததும் அவன்கிட்ட Sixth to twelfth book Tamil book வச்சிருக்கியான்னு கேட்டேன் sir.
Wow wow. இப்போ வந்து இவங்க தான் பேசுறாங்க, இவங்க தான் கேள்வி கேட்கறாங்க, அவங்களே இப்ப கொண்டு வருவாங்க பாருங்க. ஆறாவதுல இருந்து பன்னெண்டாவதுல இருந்து தமிழ் புக் ஏதாவது டிஎன்பிஎஸ்சிக்கு ஏதாவது படிக்க போறீங்களா? படிச்சுட்டு இருக்கீங்க?
Yes sir. Yes sir.
ID ஜாபுக்கும் போறீங்க. You are going to I T, you are planning for I T job also, isn't it?
Yes sir.
So T N P S C also you are planning. Very good. டிஎன்பிஎஸ்சியா யூபிஎஸ்சியா?
T N P S C தான் சார்.
டிஎன்பிஎஸ்சி குரூப் டூவா குரூப் த்ரீயா?
இல்லை சார், இப்போ அப்ளை பண்ணல. ஆனால் இப்போ நான் குரூப் ஃபோர் எழுதிட்டு வந்திருக்கேன் sir.
Very good. Group four பண்ணிருக்கீங்க. Very good, very good. இப்போ வெரி நைஸ். புவனேஸ்வரி, இப்ப நான் பேசுறதே இங்கிலீஷ்ல பேசிருக்கலாம், பட் உங்களோட இதை கொண்டு வருவோம், அப்படியே எங்க ஸ்கிரீன்ல போடுவோம். தம்பிகிட்ட என்ன சொன்னீங்க கேட்டீங்க?
Sixth to twelfth Tamil book வச்சிருக்கியா அப்படின்னு.
வச்சிருக்கேன். அவ்வளவுதான் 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 அவ்வளவுதான். சிக்ஸ் டு டுவெல்த் பாருங்க, நல்லா பாத்துக்கங்க. சிக்ஸ் டு டுவெல்த் இதெல்லாம் வந்து ரொம்ப சிம்பிளா எடுத்து போட்டலாம். ஏன்னா அது நவுனு. முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். சப்ஜெக்ட் verb எப்படி கொண்டு வர்றீங்க, எப்படி கொஸ்டினை ஃபார்ம் பண்ண போறீங்க, எப்படி கொண்டு வர பார்த்துடலாமா? புவனேஸ்வர் நீங்க தான் ட்ரை பண்ணணும்.
Yes
ஆறாவதுல இருந்து six to twelfth books of, இதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. புக்ஸ் ஆஃப் சிக்ஸ் அவ்வளவுதான். அதை அப்படியே வச்சுக்க. அந்த டெம்ப்ளேட்டை தூக்கிக்கலாம், எங்க வேணாலும் தூக்கிட்டு போகலாம். எனக்கு வேண்டியது திருப்பி தமிழ்ல சொல்லி இங்கிலீஷை கனெக்ட் பண்ணுங்க.
Sir, do you have வருமா சார்?
டேங்க அப்பா டேங்க அப்பா, அவ்வளவுதான். இது என்ன ஒரு கம்ப சூத்திரமே கிடையாது. புவனேஸ்வர் எப்படி அவர் பாருங்க, நீங்க கொஞ்சம் டிலே பண்ணீங்க, அவர் சொல்லிட்டாரு பாத்தீங்களா படிச்சுட்டு.
yes sir.
இதை அமெரிக்கன்ஸ்ல அமெரிக்கன் என்ன சொல்லுவாங்கன்னா டேக்கிங் the லஞ்சுப்பாங்க. உங்க மத்தியான சாப்பாட்டை அவர் எடுத்துட்டாரு. ரைட். ஸோ அது வந்து he grabbed your lunch அப்படிம்பாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா அவ்வளோ உலகம் வந்து அவ்வளோ காம்படிட்டிவான world. Right. Do you have, இதுல என்ன கஷ்டம்? ஹாவ் ரெண்டா உடைங்க. ஹாவ் பாருங்க, I have, I have the books. நான் வச்சிருக்கேன், நான் வச்சிருக்கேன், என்கிட்ட இருக்கு, நான் வச்சிருக்கேன், நான் என்கிட்ட இருக்கு. அந்த ஹாவ் தான் ரெண்டா உடைச்சுங்க. ஹாவ் ரெண்டா உடைச்சா டூ have. அந்த Two வெளில எடுத்தா முடிஞ்சு போச்சு.
Yes sir.
அதுக்கு என்ன சொன்னாரு? அதுக்கு என்ன சொன்னாரு?
நான் வச்சிருக்கேன், மார்னிங் எடுத்து தரேன் அப்படின்னு சொன்னான்.
நான் வச்சிருக்கேன், நான் வச்சிருக்கேன், மார்னிங் மார்னிங் எடுத்துறேன், நான் வச்சு அருமையா சொல்லுங்க, நான் வச்சிருக்கேன். புவனேஸ்வரி கட் பண்ணுங்க.
சார், I had வருமா sir?
Yes I have.
இல்ல இல்ல, இன்னொரு வாட்டி, இன்னொரு வாட்டி.
I have. I have.
I have, Having வச்சிருக்கேன், வச்சிருக்கேன், வச்சிருக்கேன் பாருங்க, நான் கையில வச்சிருக்கேன்.
I have.
I have. அப்புறம் சொல்லுங்க புவனேஸ்வரி, குயிக்.
ம்.
I will give I will give you.
இதே தமிழ்ல சொல்லுங்க, தமிழ்ல சொல்லி கொண்டு வாங்க. பாருங்க, டூ you have நான் எப்படி போடுறேன், டூ you have புக்ஸ்னு ஒரே இதா இருக்கு.
மா
ஐ ஹாவ்னு அப்படியே நிப்பாட்டலாம், அப்படியே நிப்பாட்டலாம்.
மார்னிங் எடுத்து தரேன்னு சொன்னான் சார்.
அவ்வளவுதாங்க. மார்னிங் எடுத்து தரேன். I
I will give you morning, sir.
I will give you. பாருங்க, கிவ் you. இந்த பாருங்க, நல்லா பாருங்க, நல்லா பாருங்க. எங்கேயோ ஒழுத்த விட்டுட்டாங்களே, எங்கேயோ எழுது
In the morning. In the morning.
In first இன்னும் சொல்லல சுமதி நீங்க.
You in the morning.
ஆமா சார், மிஸ் பண்ணிட்டேன்.
ஏன் அந்த விட்டுறக்கூடாது. அந்த இன்னு இன்னு போட்டு அது கிளீனா இது பண்ணி இதுக்காக ஒரு கிளாஸ் நம்ம ஆன் இன் அட்டை இருந்தோம்.
Okay okay sir.
மார்னிங்னு வர்றப்ப the morning தான் போடணும், தக்கு முன்னாடி இன் தான் வரும். இப்ப பாத்தீங்களா, மார்னிங் எடுத்தாரு நாங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணல, இங்க சப்ஜெக்டை யூஸ் பண்ற பாத்தீங்களா புவனேஸ்வரி. அதுதான் முக்கியம்.
Yes sir.
சப்ஜெக்டா இருக்கணும், verb இருக்கணும். I will கிவ்னு number nine, structure number nine, structure number, இதோட ஸ்ட்ரக்சர் நம்பர் சொல்லுங்க புவனேஸ்வரி. ஸ்ட்ரக்சர் நம்பர், வாக்கியம், எந்த வாக்கியம் number என்ன?
Sir த்ரீ.
ஓ சுமதி, வாக்கிய நம்பர் என்ன?
இது
Sir, I have.
One sir.
ஒன்னு ஒன்னு. Have ஐ ரைட்டுக்கு பதில் ஹாவ் இருக்கு, அவ்வளவுதான்.
One one.
அந்த ஹாவ் தான் ரெண்டா உடைச்சிங்க, ஹாவ் தான் ரெண்டா உடச்சு.
Yes sir.
மூணாவதுல வர்ற ஹாவ் கிடையாது, ஒண்ணுல வர்ற ஹாவ். சூப்பரா பண்ணாங்க, சூப்பரா பண்ணாங்க. இது வந்து சின்ன சின்ன ஸ்லிப்பு தான், பட் இதுதான் தெரிஞ்சுக்கணும். நான் ஸ்கிரீன்ல போடுறத அப்படியே கட் பண்ணி நீங்க ஆடியோ கட் பண்ணி அனுப்பணும், அவ்வளவு முக்கியம். ஏன்னா நீங்க ஒரு மாசம் ஒரு மாசம் நீங்க காலையில சாயந்தரம் பேசுறத அப்படியே நீங்க ரெக்கார்ட் பண்ணி ஆடியோ ரெக்கார்ட் பண்ணி அப்படியே எடுத்து இங்கிலீஷ்ல கன்வெர்ட் பண்ணி பண்ணுங்க. அடுத்த மாசமும் கிட்டத்தட்ட அதே தான் பேசுவோம், அதுக்கு அடுத்த மாசமும் அதே தான் பேசுவோம். ஒன்றும் பெருசா பேச பேச மாட்டோம். ரைட். இப்போ ஒரு படம், புது படம் வந்திருக்க பாத்துட்டியா, நெட்ஃபிளிக்ஸ் போடலாமா, இதுதான் பேசுவோம். அடுத்த மாசமா அதான் பேச போறோம். கிரிக்கெட் மேட்ச் இருக்கா இன்னைக்கு, யார் ஜெயிச்சா, எப்படிப்பா தோத்தாங்க, சோ தோக்கிறது ஜெயிக்கிறது. எஸ் புவனேஸ்வரி, உங்கள்கிட்ட கையில வேற ஏதாவது இருக்கா
சார் ஒன்று இருக்கு சார்.
சொல்லுங்க.
என் தம்பிட்ட அரண்மனை ஃபோர் மூவி ஏத்தி தரியா அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
அரண்மனை என்ன வருஷங்க? ஒன்னா ரெண்டா மூணா நாலா?
ஃபோர் சார், இப்போ ரிலீஸ் ஆச்சுல.
அது லேட்டஸ்ட். ஓகே, இப்ப நீங்க என்ன கேட்டீங்கன்னு கரெக்டா சொல்லுங்க
ம் அரண்மனை ஃபோர் மூவி டவுன் ஏத்தி தரியா அப்படின்னு கேட்டேன்.
தமிழ்ல. ஆஹ் இல்ல, நீங்க அது இங்கிலீஷ்ல சொல்ற வார்த்தை இங்கிலீஷ்ல சொல்லிக்கலாம், தப்பு இல்ல. நீங்க எக்ஸாக்டா அங்க என்ன பேசுனீங்களோ அதுதான் சொல்லணும். எக்ஸாக்டா என்ன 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 பேசுனீங்க தம்பிகிட்ட? அரண்மனை ஃபோர்
அரண்மனை ஃபோர் மூவி ஏத்தி தரியா?
ஏத்தி தெரியும். ஏத்தினாக்க என்ன, டவுன்லோட்னா இறக்குறதா?
பதிவிறக்கம் பண்ணியா?
பதிவு டவுன்லோடுன்னு வச்சுக்கலாமா? டவுன்லோடு தானே கேக்குறீங்க.
டவுன்லோட் தான் சார் கேட்டேன்.
Yes sir.
ஆஹ் இப்ப எனக்கு புவனேஸ்வரி அப்படியே கோத்து எனக்கு சொல்லுங்க. இப்ப தம்பிகிட்ட சொல்றதை சப்ஜெக்ட் இறக்கணும், verb ரெண்டா உடைக்கணும், கேள்வியா மாத்தணும், சப்போர்ட்டிங் verb வெளில கொண்டு வரணும், எல்லாமே இருக்கு உங்களுக்கு, எல்லாமே உங்களுக்கு தெரியும். அப்படியே அப்ளை பண்ணுங்க, தப்பானா போயிட்டு போகுது. டென்ஸை ஃபர்ஸ்ட் ஃபைனலைஸ் பண்ணுங்க. ஒண்ணுல இருந்து பன்னெண்டுக்குள்ள நம்பரை ஃபைனலைஸ் பண்ணுங்க. என்னது நம்பர் என்ன?
ஏன் வந்திருக்கணும் நேரம்? உங்களுக்கு தெரியும், அவ்வளோ நாலேஜ், அவ்வளோ ஹோம்ஒர்க், அவ்வளோ தெளிவா பண்ணி அனுப்புறீங்க.
Sir, will you போடலாமா சார்?
என்ன நம்பர் என்ன?
Will you போடலாமா சார்? Will you download?
எப்படி வரும்? இல்லை எப்படி? ஓ நீங்க சொல்ல சொல்லுங்க. அதுதான் இப்ப நம்பர் நான் கேட்டதான்.
Will you அது வந்து
இல்ல இப்ப நம்பர் நைன் தானே வரும். நம்பர் நைன் தானே புவனேஸ்வரி. நம்பர் நைனை வச்சு சொல்லுங்க.
ஆ yes sir, number nine.
Yes sir.
அருமையா சொல்லிட்டாங்க பாருங்க. ஆஹ் இப்ப
Will you download
Download download
main verb
will you download
download
அவ்வளவுதான். இப்ப மூவில வேணாம், இப்படியே போடுங்க,
the movie Aranmanai four?
Aranmanai four.
For me சொல்லலாமா சார்?
போடலாம். பட் will you டவுன்லோட்னு வந்தாலே முடிஞ்சு போச்சு. நீங்க ஃபார் மீ சொன்னாங்க, தம்பியா இருக்கிறதுனால ரொம்ப இன்ஃபார்மலா பேசலாம். ஃபார் மீனாலும் தப்பு கிடையாது. அருமையா சொன்னாரு. நான் எப்படி அந்த எப்படி ரெண்டா உடைச்சிருக்கேன், அரண்மனை கேபிட்டல் ஏ போட்டிருக்கேன், கொஸ்டின் மார்க்ல முடிச்சிருக்கேன். இவ்வளவுதாங்க. எழுதுனா படிக்கலாம், படிச்சா பேசலாம், பேசினா எழுதலாம், கே எழுதுனா கேட்கலாம். எல்லாமே ஒண்ணுக்குள்ள ஒண்ணுதான்.
ஆனா மூவின்றது இல்லாம.
அதுக்கு என்ன சொன்னாரு அவர்? என்ன சொன்னாரு? புக்கு கேக்குறீங்க, படம் கேக்குறீங்க, சொல்லுங்க.
டவுன்லோட் பண்ணி தரேன்னு சொன் டவுன்லோட் பண்ணி தரேன்னு சொன்னான் சார்.
ஆஹ் இல்ல அவரு சொன்ன வாக்கியத்தை சொல்லுங்க.
டவுன்லோட் பண்ணி தரேன்.
டவுன்லோட் பண்ணி தரேன் பாருங்க. டவுன்லோட் பண்ணி தர்றேன் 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 அப்படி கொண்டு வந்துடலாமா? Tense tense.
I I will sir.
I will download.
Will.
O வில்லு வராது.
Sir, I download and send you.
தருவேன்னு சொன்னதானே, தர்றேன் தர
I I have
இல்லையே. தர்றேன் வந்து என்ன அது?
Give give give.
தருகிறேன் இல்ல, டவுன்லோடே போடுங்க.
Download.
download.
இப்ப பாருங்க, நீங்க ஐ டவுன்லோட் it,
Download.
அது வில்லு தேவையில்லை. பாத்தீங்களா? தர்றேன்னு தானே சொல்றீங்க, தருவேன்னு சொல்லல. டவுன்லோட், ஐ டவுன்லோட்.
ம்.
இப்ப நீங்க வில்லு போட்டா என்னமோ குத்து பயங்கரமான தப்பா, அப்படி எல்லாம் ஒண்ணு கிடையாது. இப்ப என்ன தெரியுங்களா, இததான் இப்படி சொல்லுவாங்க, let me download. நான் டவுன்லோட் பண்ணி தர்றேன், let me download. Note பண்ணிக்கிங்க, let me download, இதுதான் ஸ்ட்ரக்சர்.
Okay sir.
Let me டவுன்லோட்னு நம்ம சொல்லுவாங்க. I will டவுன்லோடுன்னு போட்டாக்க ஃபியூச்சர்ல வர்ற மாதிரி இருக்கு. Let me download பண்ணி தரேன் பண்ணி தரேன் பண்ணி தரேன் பண்ணி தரேன். பார்த்தீங்கன்னா ப்ரெசென்ட்ல அடிக்கிறோம், ப்ரெசென்ட்ல அடிக்கிறோம் பாருங்க. இது வந்து நம்பர் ஒன்னு புவனேஸ்வர், இது நம்பர் ஒன்னு, இது number nine.
Okay sir.
Let me download பண்ணு. சூப்பர். அவங்களுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்துருங்க. சுமதி ரெடியா இருக்கீங்களா?
Okay sir.
S. அப்படியே ஒரு அழகான ஒரு கான்வர்சேஷன் கொடுங்க.